கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. இன்னொரு இடத்துல சொல்கிறார், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று. இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆசீர்வதிப்பேன் என்றால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பது, ஆசீர்வாதமாக இருப்பது என்றால் நம்ம நிமித்தமாய் அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது. ஆகையால் நம்ம நிமித்தமாய் அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் வாஞ்சிப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. God bless.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.